அவிக்க போகிறோம். எப்படின்னு பாருங்க. இன்னும் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு வெங்காயம் நல்லா நிறைய வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இருக்குல்ல, போட்டு காஞ்ச மிளகா ரெண்டு பிச்சு போடு. கொதிக்கட்டும். தண்ணி கொதிக்கணும். செத்தனை வெங்காயம் காஞ்ச மிளகா போட்டு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ முருங்கைக்கீரை அரிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள், உருவி வச்சுருக்கேன் பாருங்க. கப்புன்னு மூடி வச்சிடணும். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடணும். பாருங்கள், அமுங்கிருச்சு. அவ்வளோதான். கரண்டி காம்பால தான் அதை கிண்டி விடணும். கீரை ஒட்டாது ஒன்று இந்த அழிஞ்சிருச்சு பாருங்க, வதங்கிருச்சு. பச்சை மசங்க கூடாது. முருங்கைக்கீரை மட்டும் பச்சை மசங்கன்னா நல்லா இருக்காது. வெந்துருச்சு பாருங்க. கரண்டி காம்பால கிண்டினா தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாது. கீரை தனித்தனியாக பிரியும். கரண்டியால் கிண்டோம்னா பிரியாது. போட்டு தேங்காய் திருவி வச்சுருக்கோம் பாருங்க, போட்டு அவ்வளோதான். ரொம்ப பச்சை மசங்கன்னா நல்லாவே இருக்காது. இது புளி குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கஞ்சிக்கு கஞ்சிக்கெல்லாம் வச்சா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வச்சோம்னா ஆரோக்கியமாகவும் இருக்கும். எண்ணெயெல்லாம் சேர்க்க மாட்டோம்ல. எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்படி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கணும்னா கரண்டி காம்பில் தான் கிண்டணும். அவ்வளோதான், கீரை ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு நிமிஷம்தான். எப்படி இருக்குன்னு பாருங்க.